தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம் அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர். சுவாமி வடபத்ரசாயி ரங்கமன்னார், அம்பாள் ஆண்டாள் நாச்சியார். தீர்த்தம் திருமுக்குளம் கண்ணாடி தீர்த்தம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில். 108 திவ்ய தேசங்களில் இது 90வது திவ்ய தேசமாகும். இந்த தலத்தின் கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக அமைந்துள்ளது மிகவும் சிறப்பாகும். இந்த தலத்தில் மூலவர் வடபத்ரசாயி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் மட்டுமே ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஆகிய மூவரும் ஒரே ஸ்தானத்தில் காட்சியளிக்கிறார்கள். உற்சவர் பெருமாள் பேண்ட் சட்டை அணிந்தும் முக்கிய விழா காலங்களில் வெள்ளை வேட்டி அணிந்தும் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் ராஜகோபுரத்தை கட்டியவர் பெரியாழ்வார். இந்த கோபுரத்தின் உயரம் 196 அடி. இது 11 நிலைகள், 11 கலசங்கள் கொண்டு அமைந்துள்ளது. பெரியாழ்வார் காலத்தில் ஒரு ரூபாய்க்கு 196 காசுகள் என்று மதிப்பிருந்ததாம். இதன் அடிப்படையில் அவர் இந்த உயரத்தில் கோபுரம் கட்டியதாக சொல்கிறார்கள். ஆண்டாளை எடுத்து வளர்த்த தந்தையாகிய இவர் தனது மருமகனாகிய பெருமாளுக்கு இந்த கோபுரத்தை கட்டினார் என்றும் கூறுவர். அவர் பாண்டிய மன்னன் வல்லபதேவனின் அரண்மனையில் நடைபெற்ற விவாதங்களில் வெற்றி கொண்டு தாம் பெற்ற பொன் முடிப்பை கொண்டு இதை கட்டி முடித்தார் என்றும் நம்பப்படுகிறது. என்ன காரணத்தாலோ பெரியாழ்வார் இந்த கோபுரத்தை கட்டிய போது சிற்பங்கள் எதுவும் அமைக்கவில்லை. ஒரு சிலை கூட இல்லாமல் தமிழர்களின் கட்டடக்கலையை எடுத்துக்காட்டும் விதமாக இருந்ததும் இந்த கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக இடம் பிடிக்க ஒரு காரணமாக அமைந்தது. புரட்டாசி மாதம் திருமலையில் திருப்பதி பெருமாளுக்கு நடக்கும் பிரம்மோற்சவத்துக்கு மூன்றாவது சனிக்கிழமை விழாவிற்கு ஆண்டாளுக்கு சூட்டிய மாலை அணிவிக்கப்படுகிறது. அதுபோலவே இங்கு நடைபெறும் ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலிலிருந்து திருமண பட்டுப்புடவை வருகிறது. மதுரையில் சித்திரை திருவிழாவின் போது அழகர் எதிர் சேவை கொள்வார். அப்பொழுது ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை கள்ளழகர் அணிகிறார். இந்த தலத்தில் பிறந்த பெரியாழ்வார் கருடாழ்வாரின் அம்சமாக பிறந்ததாக ஐதீகம். தனது வளர்ப்பு மகளை திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுத்த போது மாப்பிள்ளைக்கு அருகில் நின்று கொண்டாராம். இதன் அடிப்படையில் இந்த தலத்தில் சுவாமிக்கு அருகில் கருடாழ்வார் இருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் தான் அணிந்திருக்கும் மாலையில் 108 திவ்ய தேசங்களில் அருளும் பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகம். ஆண்டாள் கோயில் கருவறையைச் சுற்றி முதல் பிராகார சுவர்களில் 108 திவ்ய தேச பெருமாளின் உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இந்த ஓவியத்தில் திருப்பாற்கடல், வைகுண்டம், பெருமாள் உட்பட அனைத்து பெருமாளையும் தரிசிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், பெரியாழ்வார், வடபத்ரசாயி ஆகிய 3 பேர் அவதரித்த தலம் என்பதால் முப்புரி ஊட்டிய தலம் என அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களை பாடினாள். இதில் திருப்பாவை 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்களும் கொண்டுள்ளது. திருப்பாவை என்ற பாசுரத்தால் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பாமாலை பாடி பூமாலை சூடிக் கொடுத்ததால் சூடிக் கொடுத்த நாச்சியார் என்ற பெயரும் உண்டு. இந்த கோவிலின் தல வரலாறு பற்றி சற்று பார்ப்போமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் முன்னொரு காலத்தில் வராக கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரம் உருவானது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில்தான். கஷேத்திரத்தின் ஒரு பகுதியாக ஒரு காடும் இருந்தது. முன்னொரு காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள நிலப்பகுதிகள் அனைத்தும் ராணி மல்லி என்பவரின் ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த ராணிக்கு வில்லி மற்றும் கண்டன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் காட்டில் வேட்டையாடிய போது கண்டன் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். இந்த உண்மை தெரியாமல் தனது சகோதரர் என்ன ஆனார் என்று காட்டில் தேடிக்கொண்டிருந்தார் வில்லி.
வெகுநேரம் காட்டில் தேடி களைத்து போன வில்லி சற்று அயர்ந்து தூங்கினார். அவர் கனவில் பெருமாள் தோன்றினார். கண்டனுக்கு நேர்ந்த நிலையை கூறுகிறார். பின்னர் இந்த ஆலமரத்தின் அடியில் உள்ள புதருக்குள் வடபத்ர சாயி என்கின்ற திருநாமத்துடன் காட்சியளிக்கப் போவதாகவும் கூறுகிறார். இந்த காட்டை அழித்து ஒரு நாட்டை உருவாக்கி தமக்கு கோயில் எழுப்பி ஆராதனை செய்து வரும்படி கட்டளையிட்டு மறைந்து விடுகிறார். இதனால் இந்த ஊருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று பெயர் வந்தது என்று தலபுராணம் கூறுகிறது. ஆண்டாளின் புராண வரலாறு நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இருந்தாலும் அதை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவோம். வைணவ ஆழ்வார்களுள் ஆண்டாள் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடல் தொகுதிகளை இவர் இயற்றியுள்ளார். ஒரு சமயம் மலர்கள் செழித்து குலுங்கும் நந்தவனம் ஒன்றில் ஒரு சிறு குழந்தையாக ஆண்டாள் ஒரு துளசி செடியின் கீழ் கிடந்தாராம். அப்பொழுது மதுரைக்கு அண்மையிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வார் இந்த குழந்தையை கண்டெடுத்தாராம். தனக்கென குடும்பம் எதுவும் இல்லாதிருந்த நிலையிலும் இந்த குழந்தை தனக்கு இறைவனால் வழங்கப்பட்ட கொடை என கருதி வளர்த்து வரலானார். அந்த குழந்தைக்கு அவர் இட்ட பெயர் கோதை. கோதையின் சிறுவயது முதலே அவளுக்கு கண்ணனின் குறும்புகள், விளையாட்டுகள், அவரின் மதியூகம் இவற்றை கதைகளாகச் சொல்லி பெரியாழ்வார் வளர்த்து வந்தார். அதனால் அவளுக்கு கண்ணனின் மீது அளவற்ற அன்பு இருந்தது. தன்னை அந்த கண்ணனின் காதலியாக நினைத்து பாவனை செய்து வந்தார். இந்த நிலையில் கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் அணிந்து தான் கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து போவாள். பின்னர் திரும்பவும் கொண்டு போய் தன் தந்தை வைத்திருந்த இடத்தில் வைத்து விடுவாள். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூட்டப்பட்டன. ஒரு நாள் இதை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். மறுநாள் அவள் சூடி அழகு பார்த்த மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை ஒன்றை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அந்த மாலை கண்ணனின் கழுத்தில் தங்காமல் நழுவி விழுந்து விட்டது. இதனால் மனம் கலங்கிய நிலையில் உறக்கம் கொண்ட விஷ்ணு சித்தரின் கனவில் இறைவன் தோன்றினார். கோதை அணிந்த மாலைகளே தனக்கு பிரியமானவை, அதனால் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார்.
கோதை திருமண வயதை அடைந்தாள். அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை அவள் மறுத்துவிட்டு திருவரங்கம் கோயிலில் உறையும் இறைவனைத்தான் மணப்பேன் என்று பிடிவாதமாக இருந்தாள். என்ன செய்வதென்று அறியாமல் கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் இறைவன் மீண்டும் தோன்றினார். கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோதை கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டாள். கருவறைக்குள் சென்று இறைவனின் திருவடியின் அருகே சென்று அவரை வணங்கிய கோதை இறைவனுடன் கலந்து விட்டாள். இன்றளவும் ஆண்டாளுக்கு சாத்தப்படும் மாலை மறுநாள் காலையில் வடபெரும் கோயில் உடையவருக்கு சாத்தப்படுகிறது. மேலும் இந்த நகரம் திருமகளே தெய்வீக குழந்தையாக ஆண்டாள் என்று பிறந்ததின் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று பெயரிடப்பட்டது. மகாவிஷ்ணுவை வழிபடுவதில் சிறந்த பக்தர்களாக இருப்பவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களில் பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள் எனப்படும் நாச்சியார் அம்மன் என இரண்டு ஆழ்வார்கள் பிறந்த ஒரே புண்ணிய ஸ்தலமும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்தான். இங்கு ஆண்டாளுக்கு விசேஷமாக எண்ணெய் காப்பு சாத்தப்படுகிறது. திருவில்லிபுத்தூர் திருக்கோவிலில் மார்கழி மாதம் ஆண்டாள் எண்ணெய் காப்புக்கு 61 வகை மூலிகைகள் அடங்கிய 40 நாட்களில் காய்ச்சிய தைலம் பயன்படுத்தப்படுகிறது. நல்லெண்ணெய், பசும்பால், நெல்லிக்காய், தாழம்பூ, இளநீர் முதலான பல பொருட்கள் சேர்த்து 7 படி எண்ணெய் விட்டு 2 பேர் 40 நாட்கள் காய்ச்சுவர். இதில் 4 படி தைலம் கிடைக்கும். மார்கழி மாதத்தின் ஆண்டாள் எண்ணெய் காப்பு உற்சவத்தின் 8 நாட்களிலும் ஆண்டாளுக்கு இந்த தைலமே சாற்றப்படுகின்றது. மார்கழி மாதம் முடிந்த பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக இந்த தைலம் தரப்படுகின்றது. இந்த தைலம் பக்தர்களின் நோய்களை தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது என்று நம்பப்படுகின்றது. ஆடிப்பூர தேரோட்ட உற்சவம். தமிழகத்திலேயே திருவாரூர் தேரை அடுத்து இரண்டாவது பெரிய தேர் இந்த கோவிலுக்கு சொந்தமானது என்ற விவரம் நிச்சயம் ஆச்சரியத்தை தரும். இந்த தேர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் நாங்குநேரி மடம் பரமஹம்ச பட்டர் பிரான் ராமானுஜ ஜீயர் சுவாமிகளால் உபயமாக வழங்கப்பட்டது. தேர் முழுவதும் தேக்கு, கொங்கு போன்ற உயர் ரக மரங்களால் செய்யப்பட்டது என்பதால் இன்றளவும் உறுதியாக இருக்கிறது. இந்த தேரின் விசேஷம் என்னவென்றால், ராமாயண மகாபாரத கதைகளை குறிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இதில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 1500 டன் எடையும் 112 அடி உயரமும் கொண்ட இந்த தேரின் சக்கரம் முன்பு மரத்தால் செய்யப்பட்டு இருந்தது. தேரோட்ட உற்சவத்தில் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு கோபுரமும் திருத்தேரும் கம்பீரமாக காட்சியளிக்கும். 10 கிலோமீட்டர் தொலைவிலும் தேர் எந்த ரத வீதியில் உள்ளது என அறியலாம். காலப்போக்கில் மரச்சக்கரங்கள் சேதமுற்றதால் அதிக செலவு கருதி 18 ஆண்டுகள் ஓடாதிருந்தது. முன்பு வலிமை வாய்ந்த மக்கள் இந்த தேரை 4 ரத வீதிகளில் சுற்றி நிலைக்கு வர 3 மாதங்கள் ஆகும். தற்போது இரும்பு சக்கரம் அமைத்து தேர் நவீனப்படுத்தப்பட்டது. தற்போது தேரோட்ட உற்சவம் அரை நாளில் நடந்து முடிந்து விடுகிறது. தேர் நிலைக்கு வர 3 மணி நேரமே ஆகிறது. இந்த கோவிலில் 6 கால பூஜை நடக்கிறது. இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகச் சிறப்பானவை என்று சொன்னால் அது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம் மற்றும் திருத்தேர் திருவிழா, மார்கழி மாதத்தில் நீராட்டு உற்சவம், பங்குனி மாதத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா மிகவும் பிரசித்தம். இதற்கும் ஆண்டாளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறதே, அது பற்றி சற்று பார்க்கலாம். ஆண்டாள் திருமணமான பிறகு பிறந்த வீட்டுக்கு செல்லும் ஒரு சடங்கின் போது சுண்ட காய்ச்சிய பால், வெல்லம் ஆகியவை சேர்க்கப்பட்ட திரட்டுப்பாலை ஆண்டாளுக்கு படைக்கிறார்கள். பால்கோவா தயாரிக்கும் முறையுடன் ஓரளவு ஒத்துப்போவதால் இந்த வழிபாட்டு மரபிலிருந்து பால்கோவாவின் வரலாறு பல நூறாண்டு பழமையானது எனலாம். இந்த பின்புலமும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்வளமும் பால்கோவா தோன்றலுக்கான காரணமாக இருந்திருக்கலாம். இந்த கோவிலின் சரித்திர வரலாற்றை காணலாம். ஆண்டாள் கோயில் கிபி 788ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இங்குள்ள நரசிம்மர் சன்னதியில் பல கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்றான சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் கிபி 946 966 காலத்திய கல்வெட்டின்படி இந்த கோவில் ஜலசய நாட்டு கிடந்தருளின பரமசுவாமி கோயில் என்று அழைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கன் கிபி 1070 1120 ஆட்சி செய்த காலத்தில் இந்த ஊர் விக்கிரம சோழ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் பாண்டிய கல்வெட்டில் இந்த கோயில் வடபெரும் கோயில் பள்ளி கொண்டருளிய பெருமாள் கோயிலாக இருந்தது. பின்னர் கிபி 13ஆம் நூற்றாண்டில் பிற்கால பாண்டியர்களால் இந்த ஊர் பிரம்மதேய குலசேகர சதுர்வேதி மங்கலம் என்ற பெரிய நகரமாக விரிவுபடுத்தப்பட்டது. திருமலை நாயக்கர் 1623 1659 மற்றும் ராணி மங்கம்மாள் 1689 முதல் 1706 ஆட்சி செய்த காலத்தில் இந்த நகரம் மிகவும் பிரபலமானது. கிபி 1751 முதல் 1756 வரை இருந்த காலத்தில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரம் நெற்கட்டும் செவல் பாளையக்காரர் பூலித்தேவர் ஆட்சியின் கீழ் அமைந்து ஒரு மறவர் பாளையமாக இருந்து வந்தது. அதன் பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டை பெரியசாமி தேவர் என்பவரால் ஆட்சி செய்யப்பட்டது. அடுத்து முகமது யூசப் கான் கைகளில் விழுந்தது. அதன் பிறகு 1850ஆம் ஆண்டு வரை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் திருவிதாங்கூர் ராஜா சமஸ்தானத்தின் கீழ் இருந்தது. அதையடுத்து இந்தியா சுதந்திரமடையும் வரை நாட்டை ஆட்சி செய்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கீழ் இருந்தது. நடை திறப்பு காலை 6:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறக்கும். ஆலய தரிசனம் காண்போம், இறையருள் பெறுவோம்.